பிரதமர் modi க்கு எதிராக மோசமான கருத்துக்களையும் இந்தியர்களுக்கு எதிராக இனவெறி கருத்துக்களையும் Maldives அமைச்சர்கள் சொன்னதுனால இந்தியர்கள் பலரும் தங்களுடைய Maldives பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு வராங்க. இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கக்கூடிய குட்டி தீவு நாடான Maldives தான் இந்தியர்கள் அதிகம் விரும்பி சுற்றுலா செல்லக்கூடிய நாடுகள்ல ஒண்ணு. திருமண ஜோடிகளுடைய ஹனிமூன் லிஸ்ட்ல முதல்ல இருக்கக்கூடியது இந்த நாடு தான். Maldives ஐ பொறுத்த வரைக்கும் அங்கே சுற்றுலா வரக்கூடிய வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையில இந்தியர்கள் தான் அதிகம். சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய Maldives க்கு இது ரொம்பவே முக்கியம். ஆனால் Maldives அமைச்சர்கள் பிரதமர் modi குறித்து சொன்ன சில கருத்துக்கள் பெரிய அளவுல சர்ச்சையானது. பிரதமர் modi போன வாரம் இந்தியாவுக்கு சொந்தமான லட்சத்தீவுக்கு போனாரு. அங்கே பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வச்சாரு. குறிப்பா லட்சத்தீவுல சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் விதமா அவர் பல திட்டங்களையும் கொண்டு வந்தாரு. ஆனால் Maldives க்கு போட்டியாகவே லட்சத்தீவை கொண்டு வருவதாகவும் Maldives ஐ சேர்ந்த சிலர் பதிவிட்டாங்க. முதல்ல Maldives களைச் சேர்ந்த பொதுமக்களை இது போன்ற கருத்துக்களை சொன்னாங்க. அதன் பின்னால Maldives ஐ சேர்ந்த அமைச்சர்களும் இந்த விவகாரத்துக்கு உள்ளே வந்தாங்க. Maldives அமைச்சர் மரியம் ஷியூனா பிரதமர் modi க்கு எதிராக அவதூறான கருத்துக்களை சொன்னாரு. கலைத்துறை துணை அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் இந்திய பிரதமர் modi யை இஸ்ரேலின் கைப்பார்வை என்றும் விமர்சனம் செஞ்சாரு. வேறு சில மோசமான கருத்துக்களையும் கூட அவர் சொன்னாரு. அவருடைய இந்த ட்வீட்கள் இணையதளத்துல ட்ரெண்ட் ஆச்சு. Maldives ஐ சேர்ந்த மேலும் 2 அமைச்சர்களும் கூட பிரதமர் modi யை அவமதிக்கும் விதமா இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி கருத்துக்களையும் சொன்னாங்க. பிரபல பாலிவுட் நடிகர்கள் தொடங்கி பலரும் இதை மிக கடுமையா விமர்சனம் செஞ்சாங்க. இதையடுத்து மரியம் ஷியூனா தன்னுடைய ட்வீட்களை டெலீட் பண்ணிட்டாரு. இருப்பினும் அவருடைய ட்விட்டோட ஸ்கிரீன்ஷாட்களையும் நிறைய பேர் ஷேர் பண்ணி அவரை விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இது பெரிய அளவுல சர்ச்சையை வெடிச்ச நிலையில பலரும் தங்களுடைய Maldives பயணத்தை இப்ப கேன்சல் பண்ணிட்டு வராங்க. இந்த சர்ச்சையால Maldives ல இது வரைக்கும் சுமார் 10,500 ஹோட்டல் booking கேன்சல் ஆகி இருக்கு. அதே போல Maldives க்கு போறதுக்கு புக் செய்யப்பட்டு இருந்த 5200 விமான டிக்கெட்டுகளும் கேன்சல் செய்யப்பட்டுள்ளதா ஆங்கில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இது மட்டும் இல்லாமல் பாய்காட் Maldives என்கிற ஹேஷ்டேகும் இன்டர்நெட்ல ட்ரெண்ட் செய்யப்பட்டு வருது. பலரும் இந்தியாவை அவமானம் செய்த Maldives க்கு தங்களால போக முடியாது என சொல்லி தாங்கள் கேன்சல் பண்ண பயணங்களின் விவரங்கள் குறித்த ஸ்கிரீன்ஷாட்டையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களும் கூட தங்களுடைய Maldives பயணங்களை ரத்து பண்ணிட்டு வராங்க. இது பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சுற்றுலாவை, அதுலயும் குறிப்பா இந்தியாவில இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை பெரிய அளவுல நம்பியிருக்கும் Maldives க்கு இது உண்மையிலேயே மிகப்பெரிய நஷ்டம்தான். இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் Maldives இலேயும் கூட அமைச்சர்களின் இந்த பொறுப்பற்ற பேச்சுக்கு கண்டனம் எழுந்திருக்கு. Maldives இன் முன்னாள் அதிபர் தொடங்கி பல முன்னாள் அமைச்சர்கள் பலரும் கூட இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு வராங்க. எதிர்ப்புகள் அதிகரித்த நிலையில சர்ச்சை கருத்துக்களை சொன்ன அமைச்சர் மரியம் ஷியூனா, மல்ஷா ஷரீப் மற்றும் மஹசூம் மஜீத் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்வதா இப்ப அதிபராக இருக்கக்கூடிய மொய்சு அறிவிச்சிருக்காரு.